அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு தான். நிறைய பேருக்கு மறைமுக எதிரி இருப்பான், நேர்முகமா இருக்கவே மாட்டான். அந்த மறைமுக எதிரி என்பவன் நம்மளை எப்பயுமே சபித்து கொண்டும் நமக்கு ஒரு காரியம் நடக்கக்கூடாது, நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஈனமான புத்தியோடு நிறைய பேர் இருப்பாங்க. நம்ம நினைக்கிறோம் வழியில போகும்போது வந்து வணக்கம் சார் நல்லா இருக்கீங்களா அப்படின்ட்டு போவோம். அங்கிட்டு போனவன தயலி இவன் இப்போ இவனை மாதிரி ஒரு திமிரு பிடிச்சவன் எவனுமே கிடையாதும்மா. என்னெல்லாம் நிறைய பேர் இப்படித்தான் சொல்லுவாங்க. என்ன நம்மளுடைய ஊழ்வினை, ஆமா இவனை மாதிரி எவனும் திமிரு பிடிச்சவன் எவனுமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. என்ன காரணம்னா, என்னுடைய லக்கணாதிபதி என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் மூல நட்சத்திரத்துல போய் உட்கார்ந்துட்டார். செவ்வாயுடைய சாபம் பெற்ற நட்சத்திரம் எப்படி இருக்கும்? அனுமார் மாதிரி தான். ஆமா, அனுமார் மாதிரி தான். தூக்கி எடுத்து அடிச்சாச்சுன்னா மலையை தூக்கி அடிச்ச மாதிரி தான் இருக்கும். ஆனால் விசுவாசம் நிறைய இருக்கும். யாரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணம் எனக்கு நிறைய இருக்கும். ஏன்னா அவங்க சிரிச்சு வரும்போது தான் நல்லா இருப்பாங்க. அவங்க சிரிக்கணும், சந்தோஷம், நல்லா இருக்கீங்களா சார், டீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு கேட்டான்னா அதான் நமக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த மாதிரி தான் நான் நினைப்பேன். என்னுடைய கேரக்டர் அப்படி. எனக்கு அந்த மாதிரி நட்சத்திரத்தில் உட்கார்ந்ததுனால என்னை பார்த்த உடனே நீங்கள் வைவேலை அப்படிமா, அல்லது என்ன செய்வான், சத்தம் போட்டுருவீங்களாப்பா, நீங்கள் கோவப்படாதீங்கன்ட்டே பேசுவான். இது நான் இதை நிறைய அனுபவிச்சிருக்கேன். இப்ப இந்த எதிரியை மாரணம் அல்லது தம்பனம், அவன் செய்யற செயலுக்கு தக்கனதான் மாரணமாகும் அல்லது தம்பனமாகும். இது ஒரு ரகசியமான இதுதான், சொல்லக்கூடாது. இருந்தாலும் தேய்பிறை சதுர்த்தி திதியில், சேய்பிறை சதுர்த்தி அல்லது சதுர்த்தசி திதியில், சதுர்த்தி அல்லது சதுர்த்தசி, சதுர்த்தி அல்லது சதுர்த்தசி திதியில் ஊருக்கு வெளியே அவுட்டர்ல, ஊருக்கு வெளியே ஒரு அவுட்டர்ல ஒரு 1/4 கிலோ மிச்சர் வாங்கிட்டு போகும். ஒரு 1/4 கிலோ மிச்சர், ஒரு பொவாண்டா பாட்டில், கருப்பு கலர், அதான் பொவாண்டா பாட்டில், 3 பிளாஸ்டிக் கிளாஸ். எல்லாரும் என்ன தண்ணி அடிக்கிறதுக்கு வழி சொல்றாரா அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இது தண்ணி எடுக்கிறதுக்கு உண்டான வழி எல்லாம் கிடையாது. 1/4 கிலோ மிச்சரு, நல்ல மிச்சரா இருக்கணும். 1/4 கிலோ தான் வாங்கணும், அரை கிலோ 1/4 கிலோ வாங்கணும். ஒரு போண்டா பாட்டில் வாங்கணும், 3 கிளாஸ் வாங்கணும்.
வாங்கி வந்து என்ன சொல்றான்னா, ஒரு நல்ல பேப்பர் வந்து என்ன சொல்றான்னா, இதை எந்த மரத்துக்கடியில் விரிக்கணும் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. கருவேல மரம்னு ஒண்ணு இருக்கு. கருவேல் மரம் இருக்கு, வெல்வேல் மரம் இருக்கு. இப்ப எல்லாம் கருவேல் மரம் இருக்குது. கருவேல் மரம் நெட்டுல தட்டி பாருங்க, கருவேல் மரம் வந்திருக்கும். வெல்வேல் மரம்னா கொஞ்சம் வந்து அது பச்சை கலர்ல இருக்கும். அப்ப அந்த கருவேல் மரத்தை போய் வந்து ஒரு கருவேல் மரத்தை பார்த்து வச்சுக்கிடுங்க. ஊருக்கு அவுட்டர்ல எங்கேயாவது ஒரு கருவேல மரத்தை வந்து நீங்கள் பார்த்து வச்சுக்கிடுங்க. அதை வந்து என்ன சொன்னேன்னா, கொஞ்சம் வந்து அந்த நீங்க அதை வந்து சுத்தப்படுத்தணும், கொஞ்சம் சுத்தப்படுத்தி வச்சுக்கிடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம்தான். முக்கியமான விஷயமா ஆயிடுச்சு. முக்கியமான விஷயமா சொல்ல வேண்டிய சூழலை வந்துருச்சு. சொல்றதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்லிடுவோம், பயன்படுத்தி பாருங்கள். ஆனா கண்டிப்பா 100% உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். உங்களிடம் உண்மை இருந்தால் நீங்கள் 100% வெற்றி அடைவீர்கள். உங்களிடம் உண்மை இல்லாமல் வேற ஏதாவது தேவையில்லாம பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா உங்களை மறுபக்கம் அப்படியே தூக்கி வந்து அடிச்சிடும். ஏன்னா சதுர்த்தசி திதியும் சதுர்த்தி திதியும் மோசமானது, அது தேய்பிறை. அப்ப இதை வந்து அந்த இதை எப்ப எப்படி எந்த டைரக்ஷன் வைக்கணும்னா, அந்த மரத்தின் தெற்கு பக்கம், அந்த மரத்தின் தெற்கு பக்கம் அந்த பேப்பரை விரிக்கணும். அந்த மிச்சரை நல்லா பரப்பணும். பரப்பி வந்து அந்த பொவாண்டா பாட்டிலை 3 கிளாஸில் நல்லா வந்து அந்த மிச்சர் மட்டப்படுத்தி அந்த மிச்சர் மேலே வந்து 3 கிளாஸை வைக்கணும். அப்போ 3 கிளாஸில் வச்சு சின்ன இனிப்பு, சின்ன இனிப்பு, சின்ன இனிப்புன்னா ஏதாவது ஒரு இனிப்பு, அந்த 3 கிளாஸுக்கு இனிப்பு வைக்கணும். மிச்சருக்கு மேலே 3 கிளாஸு அந்த போண்டா பாட்டில் வந்து சமநிலைப்படுத்தி ஊற்றிடணும். அந்த 3 கிளாஸுக்கு கீழே இனிப்பு என்று சொன்னால் இது வைக்கலாம், அதிரசம் வைக்கலாம், லட்டு வைக்கலாம், எனி ஒன் இனிப்பு. ஆனால் கேக்கு வச்சிடாதீங்க, அது ஆகாது. அப்படியே வச்சு வந்து வைக்கணும். இந்த காரியத்தை முடித்து கொடுப்பது யாரு அப்படின்னா உங்க தாத்தன், உங்க பாட்டன், உங்க முப்பாட்டன் தான். 3 கிளாஸ் எதுக்கு? தாத்தாவுக்கு 1, பாட்டனுக்கு 1, முப்பாட்டனுக்கு 1. எந்த ஒரு வெற்றியையும் கொடுப்பது வந்து என்ன சொல்லணும், உங்க தாத்தன் உங்க தாத்தன், உங்க பாட்டன், உங்க முப்பாட்டன், இவங்களை தவிர வந்து உங்களுடைய கண்ணீரை நிறுத்துவதற்கு இந்த உலகத்தில் படைக்கப்பட்ட எந்த தெய்வங்களுக்கு அருகதை கிடையாது. அவர்களெல்லாம் எங்களுக்கு 12 வருடத்திற்கு ஒரு முறை நீ கும்பாபிஷேகம் பண்ணினால்தான் நாங்களே வந்து உயிர்ப்பு சக்தியோடு இருக்க முடியும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க.
12 வருஷத்துக்கு வரைக்கும் எங்களுக்கு அடியில தகடு வச்சா தாண்டா நாங்களே வேலை செய்ய முடியும், நீ என்ன வந்து எங்கள்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டு இருக்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. எல்லா கோயிலுக்கும் ஆகம கோயிலுக்கும் இதான் விதி. ஆனால் நம்ம தாட்டம் பாட்டனுக்கு தகடும் வைக்க வேண்டியதில்லை. நம்ம தாத்தம் பாட்டன் பேரை சொன்னாலே உங்க அப்பாவுக்கு அப்பா, அவருக்கு அப்பா, அவருக்கு அப்பா, இவ்வளவுதான். இதை கரெக்டா வச்சு என்ன சொல்லணும், ஒரு இனிப்பு வச்சு என்ன சொல்லணும், என்னுடைய மறைமுகமான எதிரி, மறைமுகமான எதிரி இல்ல நேர்முகமான எதிரி, உங்களுடைய தீர்க்க முடியாத கஷ்டம், தீர்க்க முடியாத கஷ்டம், தீர்க்க முடியாத கஷ்டம் எல்லாம் இருந்ததுன்னா இந்த திதியில செஞ்சா என்ன நடக்கும் அப்படின்னா, சதுர்த்தி திதிக்கு வந்து எது திதி சூனியம்? ரிஷபமும் கும்பமும். உங்களுடைய எதிரிக்கு கும்ப வீடும் ரிஷப வீடும் அடுத்த செகண்ட் வந்து என்ன சொல்றான்னா வந்து அடுத்த சதுர்த்தி திதியும் சதுர்த்தசி திதியில் நீங்க எந்த திதியில செய்கின்றீர்கள் ரெண்டையும் எடுத்துக்கணும். அப்ப கும்ப வீடும் சதுர்த்தி திதியில செஞ்சீங்கன்னா கும்ப வீடு ரிஷப வீடும் பாதிச்சிடும். சதுர்த்தசி திதியில் செஞ்சீங்கன்னா மிதனம் கன்னி தனுசு மீனம் அவுட்டு, பாதிச்சிரும். அவனால் வந்து என்ன உங்களுக்கு உண்மையாகவே பிரச்சனை இருந்தது, அவனால் தான் உங்களுக்கு வந்தது என்று சொன்னால் உங்கள் கண் முன்னாடியே அவன் நிதர்சனமான சாக மாட்டான். எல்லாரும் சாகணும்னு நினைக்காதீங்க. எப்பயுமே எதிரியை கொன்று விட்டோம் என்று சொன்னால் 16 நாளில் அந்த குடும்பமே மறந்துருது. எதிரி உயிரோட இருக்கணும். அவன் நம்ம முன்னால வந்து என்ன சொல்றான்னா வந்து அப்படியே முன்னேற முடியாம தவிக்கணும். நமக்கு செய்த துரோகத்திற்கு அவன் முன்னாடி வந்து நம்ம ஜெய்ஜாண்டிக்கா வந்து வாழ்ந்து காட்டணும். இதுதான் ஜோதிட சாஸ்திரத்துல சொல்லி இருக்குது. எவனையும் கொன்றணும். அவன் கொன்னாச்சுன்னா தான் அடுத்த செகண்ட் வந்து என்ன சொல்ற, அவன் 3 நாள் வந்து அவ்வளவுதான், 3 நாள் குளிப்பால் ஊத்தம், 16வது நாள் 16 நாள் கூட பார்க்க மாட்டான். அதுக்கடுத்து எல்லாமே ரிலாக்ஸேஷன் ஆயிடுறாங்க. எதிரியை கொல்வதற்கு வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் எந்த எதிரியை கொல்ல வேண்டும் என்று சொல்லக்கூடிய நிர்பந்தத்திற்கு வந்து செய்யலாம். அது மாந்திரிகம் படிச்சவங்க அது தன்னுடைய வாழ்க்கையில் செய்யாம இருக்க மாட்டாங்க. நான்லாம் படிச்சு வந்து செஞ்சு எல்லாம் முடிச்சாச்சு. அந்த கணக்கெல்லாம் கேட்டீங்கன்னா எல்லாரும் ரொம்ப ரொம்ப வந்து என்ன சொன்னா அந்த அளவுக்கெல்லாம் வந்து இளம் வயதுல அந்த துடிப்பு இருந்தது. இப்பெல்லாம் வந்து என்ன சொன்னா வந்து என்ன சொல்றான்னா சாகக்கூடாது, அவன் உயிரோடு இருக்கணும்.
எதிரியை
நம்மளை பார்த்து பார்த்து நோக்கணும்.
அவன்.
அவன் நம்மளை பார்த்து பார்த்து நோகணும், நம்ம வளர்ச்சியை பார்த்து நோகணும். அவன் அந்த அளவுக்கு கீழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விடுவான். சதுர்த்தி திதியில் பண்ணால் ரிஷபமும் கும்பமும் அவனுக்கு பாதிக்கப்படும். சதுர்த்தசி திதியில் பண்ணால் மிதனம் கன்னி தனுசு மீனம் பாதிக்கப்படும். இது முக்கியமான இடங்கள். இது வந்து ஒரு முக்கியமான இடங்கள். இந்த இடங்களை அவங்க பாதிக்கப்பட்டு அப்படியே எந்திக்க முடியாத ஒரு லெவலுக்கு வந்துடுவாங்க. கண்டிப்பாக பண்ணி பாருங்க, வேண்டாம்லாம் சொல்லலை. நான் பண்ண வேண்டாம்னு சொல்ல, எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும், எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிடணும். எல்லாத்தையும் தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா தான் இது வந்து எதிரியை வந்து மாரணமும் பண்ணும், ஸ்தம்பனம் பண்ணும், பேதனம் பண்ணும். எதிரியை மாரணமும் பண்ணும், ஸ்தம்பனமும் பண்ணும், பேதனம் பண்ணும். என்னன்னா, இந்த கும்பத்துல ராகு இருந்து ரிஷபத்துல கேது இருந்தாலோ, ரிஷபத்துல கேது இருந்து கும்பத்துல ராகு இருந்தாலோ, இந்த 4 கட்டத்துக்குள்ள எங்கேயாச்சும் ராகு கேதுகள் இருந்தாலோ அதுக்கு சொல்லவே வேண்டாம். ஏற்கனவே உயிர்காரகத்தை எடுக்கிறவங்க இவங்க 2 பேரும் இந்த மாதிரி போய் வந்து செய்து விட்டேன். இதை இப்படி நீங்க வச்சுட்டு என்ன செய்யணும், ஒரு சூடத்தை பொருத்தி விட்டுட்டு நீங்க வந்துடணும். திரும்பி எல்லாம் பார்க்க வேண்டாம். மிச்சர் வைக்கணும். போண்டா பாட்டில் வந்து என்ன சொன்னான்னா வந்து நல்லா 3ஐயும் பகுந்து வைக்கணும். அந்த 3 கிளாஸுக்கு முன்னாடி வந்து என்ன சொன்னான்னா வந்து நீட்டாக வந்து 3 இனிப்பு வைக்கணும். வச்சுட்டு என்ன சொன்னான்னா வந்து 2 பத்தியை பொருத்தணும். 2 பத்தியை பொறுத்து அந்த இனிப்புல தான் குத்தணும். குத்திட்டு 8 சூடம், 8 சூடத்தை வந்து முன்னாடி பொருத்திட்டு நல்லா கும்பிட்டுட்டு, என்னை என்னுடைய முன்னோர்களாகிய நீங்கள் இந்த இக்கட்டான சூழ்நிலையிலிருந்தும் மறைமுக எதிரியிடம் இருந்தும் என்னை காப்பாற்றணும், எனக்கு வேற ஒன்றும் வேண்டாம், உங்களுடைய மனதுக்கு என்ன தோணுகிறதோ அதை நீங்கள் செய்யுங்கள், நான் என்ன செய்யுங்கன்னு சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மானசீகமா வேண்டிட்டு வாங்க. கண்டிப்பாக ஜெயிச்சிருவீங்க. வீட்டுக்குள்ள போகும்போது கையை காலை கழுவிட்டு குளிச்சுட்டு போங்க. ஏன்னா கர்மாவுக்கு பாத்தியப்பட்டு போறீங்க, குளிச்சுட்டு போங்க, கண்டிப்பாக பாதிக்காது, உங்களை பாதிக்காது, எதிரி கண்டிப்பாக பாதுபடுவான். சதுர்த்தியும் சதுர்த்தசியும் சாதாரண திதி அல்ல. சதுர்த்தியில் ஒரு காரியம் செய்தால் எதிரி மாறணும். சதுர்த்தசியில் ஒரு காரியம் செய்துவிட்டால் அது நடந்தே தீரும் என்று சாஸ்திரம் சொல்கிறது. பரிச்சித்து பாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.